Darisanam seiveer நேயர்களுக்கு வணக்கம். ஆடிப்பூரம் என்பது எந்த அம்பாளுக்குரியது என்பதை காண்போம். அனைத்து அம்பாள்களுக்கும் உரிய ஒரு நட்சத்திரம்தான் ஆடிப்பூரம். ஏனென்றால் சைவ ஆலயங்களிலும் வைணவ ஆலயங்களிலும் ஒரே நாளில் ஒரே நட்சத்திரத்தில் கூடிய வரக்கூடிய ஒரே மாதத்தில் வரக்கூடிய ஒரு நாளை அனைத்து ஆலயங்களிலும் வழிபடக்கூடிய ஒரு நாள் என்றால் கண்டிப்பாக ஆடிப்பூரம் தான். ஏனென்றால் சைவ ஆலயங்களில் பராசக்தியாக திகழக்கூடிய மகாதேவி பார்வதி தேவி பிறந்த நாள் என்று குறிப்பிடக்கூடிய பர்வதராஜனுக்கு மகளாக கிடைத்த ஒரு நாள்தான் ஆடிப்பூரம். மற்றொரு புறத்தில் வைணவ ஆலயங்களில் கொண்டாடப்படக்கூடிய ஒரு மிக சிறப்பான நாள் என்னவென்றால் ஆடிப்பூரமே தான். ஏனென்றால் மகா ஆண்டாள் நாச்சியார், பன்னெண்டு ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் நாச்சியார் அவதரித்த ஒரு தினம்தான் ஆடிப்பூர திருநாள். எனவே பலவாறு பல மக்கள் சேர்ந்து மாரியம்மன் கோயில்களிலும் மற்ற அம்பாள் கோயில்களிலும் உலகை படைத்த அம்பிகைக்கு வளையல் காப்பிட்டு வழிபடக்கூடிய ஒரு மிக உன்னதமான திருநாள் என்னவென்றால் ஆடிப்பூர திருநாள். அனைத்து சிவாலயங்களிலும் உள்ள பராசக்திக்கு மிகவும் அருமையாக அலங்காரம் செய்து வளையலினால் காப்பிட்டு அம்பிகைக்கு முளைப்பாரி வைத்து முளை கட்டுதல் என்ற ஒரு வழக்கம் உள்ளது. நம் காந்திமதி, திருநெல்வேலி காந்திமதி தான் இதற்கு முக்கியமான திருத்தலம். அங்கு ஆடிப்பூரம் என்றாலே அம்பிகைக்கு முளை கட்டுதல் மற்றும் வளைகாப்பு ஆகியவை சிறப்பாக நடைபெறும். அது இல்லாமல் அம்பிகை பிறந்த நாள் என்பதால் அனைத்து அம்பிகை ஆலயங்களிலும் மிகவும் பிரசித்தி மிக்க ஆலயங்களிலும் மகா அபிஷேகம், மகா தீபாராதனை கூடிய பல விசேஷமான நிகழ்வுகள் நடைபெறும். பார்வதியை பற்றி சிறிது சிந்திப்போம். தக்ஷன் மகளாக பிறந்த தாக்ஷாயணி தனது அப் தகப்பனார் செய்த தவறினை கேட்க சென்ற பொழுது யாகத்தில் எம்பெருமானுக்கு அவிழ்பாகம் தரமாட்டேன் என்று கூறியதால் அம்பிகை அங்கே இருந்த யாககுண்டத்தில் விழுந்து தன் உயிரை மாய்த்து கொண்டார். இதை அறிந்த எம்பெருமான் அம்பிகையை தூக்கி மகா தாண்டவம் ஆடினார். இதை அறிந்த நாராயணரோ தன் சக்கரத்தால் அம்பிகையின் உடல் பாகத்தை வெட்டி கூறிட்டார். கூறிட்ட பகுதிகள் ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்களாக இன்று திகழ்கின்றன. அதற்கு பின்பு அம்பிகையின் தக்ஷன் மகளாக இருக்கக்கூடிய தாக்ஷாயணி என்ற திருநாமம் எனக்கு வேண்டாம் என்று அம்பிகை வேண்ட, அவ்வாறே ஆகட்டும், அடுத்த அவதாரத்தின் பொழுது உன் திருநாமம் மாற்றப்படும் என்று எம்பெருமான் அருளினார். அவ்வாறே பர்வதராஜன் தனக்கு குழந்தை வரம் இல்லை என்று வேண்ட அம்பிகை ஆயிரம் இதழ் கொண்ட தாமரையின் மீது அருளினார் எம்பெருமான். அதை பார்த்த பர்வதராஜனோ தனக்கு ஒரு மகவு கிடைத்துள்ளது என்று மிகவும் சந்தோஷத்துடன் எடுத்து சென்று பார்வதி என்ற திருநாமத்தை சூட்டி வளர்த்தார். பார்வதராஜனுக்கு மகளாக வந்ததால் பார்வதி என்று, தக்ஷனுக்கு மகளாக வந்ததால் தாக்ஷாயணி. எனவே இது தத்தி தத்திதானந்த நாமம் என்று கூறுவார். எப்படி என்றால் தகப்பனின் பெயரே மகளுக்கு பெயராகும். எப்படி திரௌபதி பாஞ்சாலனுக்கு மகள் பாஞ்சாலி என்று பல திருநாமங்களை கொண்டவள் பராசக்தி. எனவே பார்வதி அவதரித்த நாள் எதுவென்றால் ஆடிப்பூரம். அதேபோல் ஆண்டாள் நாச்சியார் துளசி வனத்தில் அவதரித்த நாளும் ஆடிப்பூரமே தான். பெரியாழ்வார்க்கு தான் ஒரு பெண் மகவாக எம்பெருமான் திருமால் அளித்த பரிசுதான் ஆண்டாள் நாச்சியார். எனவே இரு பெரும் தெய்வங்கள் அவதாரம் செய்த திருநாள் ஆடிப்பூர திருநாள் தான். இங்கு சைவாலயங்களில் மீனாட்சியோ அல்லது பார்வதி என்றோ பல பெயர்களை கொண்டு வழிபடக்கூடிய தேவி பராசக்தி. அங்கு மகாலட்சுமி அல்லது ஸ்ரீதேவி பூதேவி பூதேவி தான் நம் ஆண்டாள் நாச்சியார். ஆண்டாள் நாச்சியார் என்றவுடன் வேறு யாரும் என்று நினைக்க தேவையில்லை. பூதேவி பூமாதேவியே தான் அங்கு ஆண்டாள் நாச்சியாராக அவதாரம் செய்துள்ளார். எனவே இங்கு பெரும் இரு மத இரு சமயங்களையும் இணைக்கக்கூடிய தெய்வங்கள் ஒரு ஒரே நாளில் அவதாரம் செய்த நாள் ஆடிப்பூர திருநாள். எனவே பல ஆலயங்களில் மிகவும் தவறு செய்கின்றனர். அம்பாளுக்கு சந்தனம் இடுதல், நிலங்கு வைத்தல், அதெல்லாம் சிறு குழந்தைகள் செய்யும் விளையாட்டாக அம்பாள் ஏற்றுக்கொள்வார், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதுவே மிகவும் பெரிய அளவில் சென்று கொண்டு உள்ளது. எனவே அதை தவிர்த்து அம்பிகைக்கு எந்தெந்த பூஜை செய்ய வேண்டுமோ அந்தந்த பூஜையை செய்தால் போதும். அம்பிகை மனம் ஏற்று மனம் குளிர்வாள். எனவே நம் சிறு குழந்தைகள் தான். எனவே அம்பிகைக்கு நினைத்த மாதிரி செய்யலாம், தவறே இல்லை. அதை வீட்டில் வைத்துக்கொண்டு செய்து கொள்ளுங்கள். சிவாலயங்களில் எந்த ஆகமம் விதிப்படி செய்ய வேண்டும் அந்த ஆகம விதிப்படியும், வைணவ ஆலயங்களில் சொல்ல தேவையே இல்லை, அவர்கள் கரெக்டாக சரியாக தான் செய்வார்கள். எனவே சிவாலயங்கள் மட்டும்தான் கொஞ்சம் சற்று நோக்க வேண்டும். ஏனென்றால் சிவாலயங்களில்தான் இந்த முறை என்று இல்லாமல் பல முறைகளில் ஒரு அம்பிகைக்குரிய மரியாதை இல்லாமல் பல சிவாலயங்கள் உள்ளன. இந்த ஆலயம் இந்த ஆலயம் என்று சொல்ல விரும்பவில்லை. எனவே அம்பிகைக்கென்ற மிகவும் முக்கியமான மரியாதை அளிக்க வேண்டும். பராசக்தி தான் நம் உள்ளிருந்து தோன்றி அருள் புரியக்கூடியவர். சக்தி இல்லையில் சிவம் இல்லை. எனவே சிவத்தை நினைத்து அவத்தை செய்யாமல் தவத்தில் இருந்தால் போதும். எனவே அம்பிகை நினைத்து வழிபாடு கண்டிப்பாக நடத்த வேண்டும். அம்பிகை இல்லாமல் எந்த ஒரு காரியமும் இல்லை. அம்மா இல்லாமல் நம் எல்லாம் வர முடியுமா என்ன? எனவே அம்பிகையும் வழிபாடு மிகவும் முக்கியம். ஆதி பராசக்தியின் அவதார திருநாள், பார்வதியாக அவதரித்த ஒரு திருநாள் தான் இத்திருநாள். எனவே பல ஆலயங்களில் நம்மால் சென்று ஒரு சிறு வளையலோ சிறு பூ மலர் புஷ்பங்களோ அல்லது எது உங்களால் கையில் எங் உங்கள் கையில் எது கிடைக்கின்றதோ அதை எடுத்து சென்று அம்பிகைக்கு கொடுத்தால் போதும். இதுதான் வாங்கி கொடுக்க வேண்டும், பெரிய அளவில் செய்ய வேண்டும், பட்டு புடவை, தங்க வளையல் இதெல்லாம் செய்ய வேண்டும் என்று அம்பாள் ஒரு நாளும் கேட்டதில்லை. அம்பிகைக்கு ஒரு சிறு புஷ்பம் வீட்டில் பறித்து வைத்தாலே போதும். ஏனென்றால் அம்பிகை நம் அன்னை. இதற்கு நாம் பெரிய அளவில் செய்ய வேண்டும், அம்பிகைக்கு நான் பெரிய அளவில் ஒரு ஒரு கிராண்டாக செய்யணும் அப்படிலாம் அப்படிலாம் இல்லவே இல்லை. அம்பிகை நம்ம கூட இருக்கவங்க அப்படின்னு நினச்சி பாருங்கள். உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. இல்லை நான் அப்படி தான் செய்வேன், இவங்களுக்கு பெருமையாக செய்வேன், அவங்களுக்கு பெருமையாக செய்வேன், ஏன் எதுவுமே வேண்டாம். அம்பிகை எங்கள் அம்மா, எங்கள் அம்மாவுக்கு என்ன செய்யணுமோ அதை நான் செய்கிறேன், அவ்வளோதான். இதில் நான் பெருமை செய்யணும்னு ஒன்றுமே இல்லை, யார் பார்க்கணுன்னுலாம் விருப்பமே இல்லை. நம்ம அம்மாவுக்கு நம்ம செய்கிறோம், அதை ஏன் வெளியே காட்டணும், அவ்வளோதான். அதனால் அம்பிகைக்கு என்ன செய்கிறோமோ நீங்கள் உங்கள் விருப்பப்பட்டது எது வேணாலும் செய்யலாம். நீங்கள் வீட்லேயே வீட்லேயே ஒரு அம்பிகை சிறு படம் இருந்தால் அம்பிகையை எடுத்து வைத்து நல்லா அலங்காரம் செய்து உங்கள் கையில் என்ன மலர்கள் கிடைக்கிறதோ அந்த மலர்களை சாற்றி அம்பிகைக்கு உங்கள் கையில் என்ன நெய்வேத்தியம் கிடைக்கிறதோ அந்த நெய்வேத்தியத்தை வைத்து மிகவும் மனதார நினைத்து வழிபட்டாலே போதும். உளமாற நினைத்து வழிபட்டாலே அம்பிகை ஏற்றுக்கொள்வார். அம்பிகைக்கு இந்த மந்திரம் அந்த மந்திரம்லாம் எந்த மந்திரமும் தேவையில்லை. ஓம் பராசக்தி என்ற ஒரு மந்திரமே போதும். அதை தவிர்த்து மந்திரம் வேண்டுமென்றால் பல மந்திரங்கள் உள்ளன. லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி, தமிழில் அபிராமி அந்தாதி உள்ளது. அது இல்லாமல் பல மந்திரங்கள் இன்னும் வேத மந்திரங்கள் உள்ளன. எனவே உங்களுக்கு தெரிந்த சிறிய மந்திரமானாலும் அதை நினைத்து அம்பிகை வழிபடுங்கள். மிகவும் அருள் மிக்க தெய்வம் மகாதேவி பராசக்தி மீனாட்சி பரதேவதா. சிவாய நம. அனைவரும் எம்பெருமானையும் மீனாட்சி பரதேவத அம்பிகையும் மகா ஆண்டாள் நாச்சியாரையும் ரங்கமன்னரையும் வழிபட்டு உய்யுமாறு அடியேன் கேட்டுக்கொள்கிறேன். சிவாய நம.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.